போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை, காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் பாரமில்லை. சில பேருக்கு வந்து என்ன பாடினா என்ன இவ்வளோ ரொம்ப பெரிய ஆளா இவ அப்படின்னு சொல்லிட்டு அது என்னை போர்ட்ரேட் பண்றதே வந்து ரொம்ப சீன் போடுவா.
ம்.
ஆஹ் ஒரு அதை பத்தி ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் மட்டும் இல்லைன்னா உன்னை பாடவே வைக்க மாட்டேன், அவ்வளோ டார்ச்சர் பண்ற அப்படின்னுவாங்க. நான் என்னோட ஃபீலிங்ஸ்லாம் வந்து மோஸ்டா யாருக்கிட்டையும் அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேன். எப்பயுமே சிரிச்சு எப்படி எப்படி உள்ள எவ்வளோ இருந்தாலும் அப்படியே வெளியில சிரிச்சுட்டு, அந்த பாட்டு கேட்கும்போது மட்டும் ஏதாவது ஒரு அது தானா ஒரு வேளை ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம்னா அது என்ன சோ சந்தோஷமான பாட்டு கேட்டா கூட சிரிச்சுட்டே அந்த மாதிரி கண்ணீர் வரும்.
அப்பா! கூஸ் பம்ப்ஸ் இப்பதான் தெரியுது ஸ்ரீனி சார் ஏன் வந்து அந்த வார்த்தைய சொன்னாரு அப்படின்னு.
மேக்கப் முடிச்சிட்டீங்க, காஸ்டியூம் முடிச்சிட்டீங்க, ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைலும் முடிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தலையில சாம்பார் ஊத்துனா எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங்?
இரிட்டேட்டிங்.
இவிபில ஒரு மாந்தோப்பு மாதிரி ஒண்ணு இருக்கும்.
ம்.
என்ன எங்க திட்டணும்னா அடிக்கணும்னா அங்க நைஸா கூட்டிட்டு போயிடுவாங்க.
அங்க கூப்பிட்டுருவேன்.
கூட்டிட்டு போய் அப்பா சரியான திட்டு, பயங்கரமான அடி.
ம்.
அப்புறம் வந்து நான் வந்து சரி பாடணும்ல, அழுதா வாய்ஸ் போயிடும், அந்த ஒரு காரணத்தினால என்னை விட்டுட்டாங்க. டான்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அந்த மாதிரி பரதநாட்டியம் ஆடணும் அப்படிலாம் வந்து இது.
ம்.
நான் நடுவுல புஷ்டிக்கா தான் இருந்தேன். இந்த பப்ளிக் எக்ஸாம்க்கு ரொம்ப விழுந்து விழுந்து படிச்சு அப்புறம் கொஞ் இப்போ அப்படி ஆயிடுச்சு.
கொஞ்சம் போயிடுச்சு.
ஸோ எங்க வீட்டுல வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஒரு நாட்டு மருந்து கடை, ஒரு டாக்டர் எல்லாருமே இருப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட விட மாட்டாங்க, ஜூஸ் சாப்பிட விட மாட்டாங்க.
ம். அச்சோ! என்னங்க ஒரு சிங்கரா இருக்கிறது இவ்ளோ பெரிய கஷ்டமா இருக்கு.
எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் குழந்தையா இருக்கும்போது இளையராஜா சார் பாட்டோட பாட்டு போட்டு என்னை தூங்க வைப்பாங்க, நான் அது போட்டாதான் தூங்குவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
இந்த ஜென்ரேஷன்ஸ்லாம் வந்து இந்த ஆஸ்தெட்டிக் இந்த வேர்ட்ஸ்லாம் இப்போதான் சொல்றாங்க.
ம்.
பட் அவர் வந்து அந்த வேர்ட்னா என்னன்னு தெரியாத காலத்துல இருந்து அந்த ஃபார்ம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு அவர் மியூசிக்ல.
ஆமா.
நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயம் வந்து இதை போட்டு போட்டு பண்ணணும், இந்த மாதிரி அது கண்டிப்பா ஹிட் ஆயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, போராட்டம் கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும்.
கண்டிப்பா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கனிமொழி. இன்னைக்கு நம்ம கூட Saregamapa little champ third runner up Rikshitha அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் Rikshitha, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சொல்லும். நம்ம saregamapa வந்து கடைசியா பேசலாம். முதல்ல எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், Rikshitha அப்படின்றவங்க யாரு பர்சனலா?
ஆஹ் என்னை பத்தி சொல்லணும்னா எங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், எங்க அப்பா வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா வேலை செய்றாரு. ஆஹ் எனக்கு வந்து சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போயிட்டே இருக்கணும், வீட்டில் இருக்கிறது பிடிக்காது, ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளியில போயிட்டே இருக்கணும்.
ம்
அப்புறம் மியூசிக் வந்து ஆஹ் எனக்கு பாடுறதோட கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க பாடுறது வந்து ரொம்ப ரசிச்சு கேட்பேன்.
ம்
ஆனா நான் பாடுனது எப்பயுமே ஒரு தடவை கூட திருப்பி கூட போட்டு கேட்கவே மாட்டேன். அது இப்போ மட்டும் இல்லை, எப்போனாலும் அது ஒரு ஒரு வேளை நான் வந்து ஒரு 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 பிக் ஸ்க்ரீன்ல பாடும்போது கூட அதை நான் திருப்பி கேட்பேனான்னு தெரியல.
ம்
ஏன்னா ஆஹ் அந்த அளவுக்கு என்னோட சிங்கிங் நான் வந்து கேட்க மாட்டேன் அதிகமா, அடுத்தவங்க பாடுறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சொல்லப்போனா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டே வந்து மியூசிக் தான்.
ம்
ஏன்னா ஆஹ் நான் என்னோட ஃபீலிங்ஸ்லாம் வந்து மோஸ்ட்டாக யாருக்கிட்டையும் அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேன். எப்பயுமே சிரிச்சு எப்படி எப்படி உள்ள எவ்வளோ இருந்தாலும் அப்படியே வெளியில சிரிச்சுட்டு அப்படிதான் இருப்பேன். பட் அந்த பாட்டு கேட்கும்போது மட்டும் ஏதாவது ஒரு அது தானா ஒரு வேளை ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம்னா அது என்ன சொ சந்தோஷமான பாட்டு கேட்டால் கூட அது சிரிச்சுட்டே அந்த மாதிரி கண்ணீர் வரும். அந்த மாதிரி மியூசிக் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. மற்றபடி எங்க அம்மா அப்பா வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட். சின் சின்ன வயசுல எனக்கு வந்து ஆக்சுவலா சின்ன வயசுல டான்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
இந்த மாதிரி பரதநாட்டியம் ஆடணும் அப்படிலாம் வந்து இது. பட் அது சம்மந்தமே இல்லாத மாதிரி அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆப்போசிட்டா நான் வந்து மியூசிக் வந்துச்சு. எங்க அம்மாக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்களுக்காக.
அம்மா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்களா உங்களை?
ஆமா, சின்ன வயசுல இருந்தே நீ ஒரு சிங்கர், நீ ஒரு சிங்கர் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அதனால நானும் சரி ஓகே அப்படின்னு.
உங்களோட நேட்டிவ் பிளேஸ் எது? சென்னை தானா?
ஆஹா, ராமநாதபுரம்.
இல்ல, அங்க இருந்து எப்படி இருந்தாலும் நீங்க சென்னை வரும்போது நிறைய டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். அதெல்லாம் எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க? எக்ஸாம்பிளுக்கு ஃபுட்டே ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம அங்க சாப்பிட்ட சாப்பாடுலாம் வேற மாதிரி இருக்கும், இங்க அது வேற மாதிரி இருக்கும். அட்மாஸ்பியர், இங்க சுத்தி இருக்க மக்கள், அதெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சென்னைக்கு வரும்போது?
ம். ஆக்சுவலா ஊர்ல வந்து இப்போ டெவலப் ஆயிட்டாங்க எல்லாருமே.
ம்
முதல்ல நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்க அம்மா வந்து ஒரு இப்ப நான் நானும் எங்க அம்மாவும் வந்து ஒரு ஊருக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ வந்து நான் வந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு போனா கேஷுவலா ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு கொண்டை போட்டுட்டு அப்படி மூ மூஞ்சில எதுவுமே இல்லாம அப்படியே போவேன்.
ஆ ஆ ஆ
நான் சின்ன வயசுலலாம் இருக்கும்போது எங்க அம்மா ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போற மாதிரி அப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டு கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க சென்னைக்கு வந்தா அப்படியே அப்படியே மொத்தமா டிஃப்ரெண்ட்.
என்னோட என்னோட ஏஜ்ல இப்போ நான் நான் இருக்கிறதே இன்னும் டெவலப் ஆகாம இப்படிதான் இருக்கேன்.
ம். ஆமா.
ஆனா என்னோட ஏஜ்ல மத்தவங்களை பார்க்கும்போது சரி நம்ம ஏஜ்ல இருந்து எவ்வளோ டெவலப்டா இருக்காங்க, அப்டேட்டடா இருக்காங்கன்னு நான் எனக்கும் வந்து நிறையா பண்ணணும் அப்படிலாம் வந்து தோணுச்சு, பண்ணிட்டு இருக்கேன்.
ம். சிங்கிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு எந்த வயசுல இருந்து வந்துச்சு?
சிங்கிங் இன்ட்ரெஸ்ட், அதாவது நான் பாட ஸ்டார்ட் பண்ண நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்போதே நான் பாடுறேன். ஆனா நான் குழந்தையா இருக்கும்போதே எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது எங்க அம்மா சொல்லுவாங்க, அது தெரியல, எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி நான் குழந்தையா இருக்கும்போது இளையராஜா சார் பாட்டோட பாட்டு போட்டு என்னை தூங்க வைப்பாங்க, நான் அது போட்டாதான் தூங்குவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
மேபி பிறக்கும் போது வயிற்றுல இருக்கும் போது கூட இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கலாம்.
<laughs> ஓகே. உங்களுக்கு புடிச்ச இளையராஜா சாங் சாரோட சாங்னா எந்த சாங் சொல்லுவீங்க? ஃபேவரைட் இந்த இது அப்படின்னா?
எனக்கு வந்து கேளடி கண்மணி அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்புறம் நிறையா சாங், ராஜராஜ சோழன்னா ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அந்த இளையராஜா சார் சாங்ஸ்ல வந்து ஒரு கைண்ட் ஆஃப் எப்படி சொல்றது, இப் ஆ மேஜிக்னு சொல்லலாம்.
மேஜிக்.
ஒரு ஒரு மாதிரி ஸ்மூத்தா நீட்டா போகும். இப்போ இப்போ வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன்ஸ்லாம் வந்து இந்த ஆஸ்தெட்டிக் இந்த வேர்ட்ஸ்லாம் இப்போதான் சொல்றாங்க.
ம்.
பட் அவர் வந்து அந்த வேர்ட்னா என்னன்னு தெரியாத காலத்துல இருந்து அந்த ஃபார்ம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு அவர் மியூசிக்ல.
ஆமா.
ஸோ ரொம்ப யூனிக்கானதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இளையராஜா.
கண்டிப்பா. உங்களுக்கு சிங்கிங் எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே மாதிரி ஸ்டடீஸும் முக்கியம் கண்டிப்பா.
ஆமா,
இப்ப எப்படி நீங்க ஸ்கூல்லாம் போறீங்களா? என்ன நடக்குது? ஆ ஸ்கூல் பக்கம் போறீங்களா?
ஆக்சுவலா நான் டென்த் படிச்சுட்டு இருக்கும்போது தான் saregamapa ல வந்துச்சு.
ம்.
நான் நானும் எங்க ஆக்சுவலா நான் நான் வந்து வேரியஸாக நிறையா டிவியில வந்து ட்ரை பண்ண ஆடிஷன்ஸ்லாம். பட் எதுவும் எனக்கு அவ்வளோ அட்டன் ஆகலை.
ம்.
பட் saregamapa ல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஜஸ்ட் ஒரு சரி ஒரு சும்மா ஒரு ஆடிஷன் போயிட்டு வருவோம். எங்க அம்மா வந்து சொன்னாங்க, பரவாயில்ல டென்த்து எக்ஸாமே எனக்கு கம்மி மார்க் எடுத்தா கூட பரவாயில்ல, நீ வந்து இது பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என் எனக்கு வந்து அப்படி கிடையாது.
ம்.
எங்க அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, நீ படிக்கவே தேவை, இப்ப நீ வந்து ஓரளவுக்கு படிச்சா போதும், நீ வந்து இப்போ ஆஹ் அப்படி சொல்லுவாங்க.
பாஸ் ஆனா போதும்.
ஆனா எனக்கு அதுல வந்து சுத்தமா இதுவே இல்லை.
ம்.
என்னன்னா எனக்கு வந்து எப்பயுமே வந்து என்னோட ஒரு ஒரு பிளேஸ்ல இருக்கேன்னா அந்த எனக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குன்னா அதை எப்பயுமே நான் வந்து மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவேன்.
ம்.
ஸோ அது நான் எவ்வளோ கஷ்ட இப்போ சிங் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு ரெண்டு மணிக்கு ஷூட் முடிச்சுட்டு வந்து விடிய விடிய உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன் நான். அப்படிதான் படிச்சது எல்லாமே. ஸோ அதுலேயும் வந்து ஸ்டாண்டர்டா இருக்கணுன்றதுனால ரெண்டுத்தையும் அப்படியே மெயின்டைன் பண்ணி இது பண்ணேன்.
இப்போ ஆ.
ஆனா ஸ்கூல் போகல, சுத்தமா போகல.
அ இப்போ ராமநாதபுரம்ல இருந்து சென்னைக்கு ஸ்கூல் மாறிட்டீங்களா?
ம்
அங்க இருக்கிறதுக்கும், இங்க இருக்கிறதுக்கும் ஸ்கூல்ல என்ன டிஃபரண்ட் நீங்க பாத்தீங்க?
ஸ்கூல்ல அங்கே அப்படி அங்கே வந்து எப்படின்னா இங்க பக்கத்துல உட்காந்துருக்கவளும் சொந்தக்காரியா தான் இருப்பான், இங்க உட்காந்துருக்கவளும் சொந்தக்காரியா தான் இருப்பான். எங்க போனாலும் வந்து ஒன்னாதான் இருப்போம். எப்படி எல்லாமே வந்து கசின்ஸ் தான் மோஸ்டா.
ம்.
ஆஹ் இப்ப இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளோட அம்மா வந்து நான் ஆன்ட்டின்னு கூப்பிடுவேன். அங்கன்னா சித்தி, அத்தை, பெரியம்மா அப்படின்னு அப்படி கூப்பிட்டு சொந்தக்காரங்களா இருந்து அப்படி ஆயிடுச்சு.
ம்.
ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. இது வந்து மொத்தமா இந்த எஜுகேஷனே வந்து ரொம்ப வே- அஹ் மாறி இருக்கும்.
ஆமா.
ஆஹ் ஸோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் எல்லார் கூடயும் வந்து ஆஹ் நான் வந்து எல்லா மோஸ்டா ஒரு இப்போ நான் இப்போ உங்க கூட பேசிக்கேன்னா எனக்கு பத்து நிமிஷம் பேசினா என்னோட மொத்த கதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஆள் நான்.
<laughs>
ஒரு ஒருத்தவங்க கூட கம்ஃபர்ட் ஆயிட்டோம்னா அது என்னோட வாழ்க்கை புராணத்தையே எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். அதான் என்கிட்ட சீக்ரெட்ஸ் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது.
ம்.
அதனால ஆஹ் இங்க வந்து நான் கொஞ்சம் எனக்கு ஈஸியா தான் இருந்துச்சு மத்தவங்க கூட பழகுறது பேசுறது எல்லாமே. ஆனா அஹ் ரொம்ப க்ளோஸ் ஆனதுன்னா என் என் ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட தான். அஹ் அஹ் ரூபினி, மதுப்பிரியான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அவங்க ரெண்டு பேருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க. அஹ் இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா அப்பல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு பிரேக் கூட இல்லாம எவ்வளவு சண்டை போட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அப்படி அப்படி இருந்து அப்படி இருக்கிறோம். இன்னும் இன்னும் இருப்போம்.
யார் இந்த ஃபிரெண்ட்ஸ்? இந்த வீடியோல மென்ஷன் பண்ண சொன்னாங்களா? என்ன எல்லா வீடியோல எங்கள சொல்ல மாட்ற?
இது அதுதான் இது வரைக்கும் எதுலயுமே நான் வந்து அவங்கள மென்ஷன் பண்ணிருக்கேன்.
<laughs>
பட் அந்த அந்த கிளிப்பு மட்டும் எப்படியோ எடுத்துருவாங்க போல, அது என்னன்னு தெரியல.
ஆ. <laughs> ம்.
ஆனா வந்து அவங்க கேட்பாங்க, உனக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, எங்களெல்லாம் விட்டுட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சென்னையில ஸ்கூல் ஜாயின் பண்ணும்போது, ஏய் அவ பார்ட்டி saregamapala வந்தவ சீன் போடுவா. அந்த மாரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கா சம்பவம்?
ஆமா, நான் அஹ், சென்னை ஸ்கூல் இங்க வந்து ஜாயின் பண்ணும்போது ஆஹ் நான் அப்ப saregamapa கூட போல, நான் பாடுவேன்.
ம்.
ஸ்கூல் ப்ரேயர்ல எல்லாம் வந்து இந்த கரஸ்பாண்டன்ட் மேம் அப்புறம் பிரின்சிபல் மேம்க்கெல்லாம் நான் பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப விரும்பி கேட்பாங்க.
ஆ.
அது என்னமோ தெரியல, எல்லா எல்லாருக்கும் பிடிக்கும். பட் சில பேருக்கு வந்து என்ன பாடினா என்ன இவ்வளவு ரொம்ப பெரிய ஆளா இவ அப்படின்னு சொல்லிட்டு அது என்னை போர்ட்ரேட் பண்றதே வந்து ரொம்ப சீன் போடுவா, ஆஹ் ஒரு சரியான சரி அப்படி அப்படி வந்து சொல் சொல்ற மாதிரிதான் இருக்கும்.
ம்.
ம- மத்தவங்க
உங்க மூஞ்சிக்கு நேராவே இதெல்லாம் சொல்லும்போது நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்ன நம்மகிட்ட பேசாம நம்ம யாருன்னு கூட தெரியாம ஏன் இவ்ளோ பேசுறாங்க? அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நீங்க?
அத பத்தி ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது?
<laughs> பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க.
ஏ அதுதான் இப்போ இப்போ கூட இப்போ நான் உட்கார்ந்துருக்கேன்னா இப்போ கூட என்னை பத்தி யாராவது யார்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் அதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தோம்னா நம்ம நம்மளோட கோல் நோக்கி போக முடியாது. நம்ம வந்து ஆஹ் எங் எங்களோட லைஃப்ல வந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், அது அவங்களுக்கு தெரியாது, தெரியணும்னு அவசியமும் இல்லை.
ம், ம்.
ஜஸ்ட் அது வந்து ஒரு ஒரு நாள் நான் ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு புரியும்.
கண்டிப்பா. நீங்க கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த சிங்கிங் பாட்டு பாடணும்னா, இந்த த்ரோட்லாம் எக்ஸர்சைஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு நெறைய இருக்கு. உங்க வீட்ல ஏதாவது செஞ்சிருக்காங்களா உங்கள வச்சு?
எப்பயுமே வந்து நான் என்ன நினைப்பேன், ஏன்டா வாயை திறந்து பாடுனேன், என்னதான் தெரியாம பாடிட்டேன்னு நினைப்பேன். எங்க அம்மா வந்து இப்போ நான் இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கேன், அச்சுனா வந்து ஒரு அமாக்சிலின் எடுத்து போடுவாங்க, ஒரு சிட்ரிசன் எடுத்து போடுவாங்க.
ஆ.
இப்போ நான் வந்து நான் நான் சாப்பிட்டிருக்க மாத்திரையை வச்சு நான் டாக்டர் ஆயிடலாம், நான் எதுவும் சஜஸ்ட் பண்ணலாம், இந்த இந்த டேப்லெட் சாப்பிடுங்க இது சரியா போயிடும் அப்படின்னு.
ஆ.
இல்ல, ஃபுல்லா எங்க எங்க வீட்டுல வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பு, ஒரு நாட்டு மருந்து கடை, ஒரு டாக்டர் எல்லாருமே இருப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட விட மாட்டாங்க, ஜூஸ் சாப்பிட விட மாட்டாங்க.
ம். அச்சோ! என்னங்க ஒரு சிங்கரா இருக்கிறது இவ்ளோ பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆமா, இப்போ வந்து காம்படிஷன், நான் வந்து நிறைய காம்படிஷன்லாம் போறது உண்டு.
ம்.
அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் நிறைய சாப்பிட்டா வந்து தம் கட்டி பாட முடியாது, அப்புறம் சாப்பிட்டு பாடி முடிச்சு சாப்பிட்டுக்கோ, பாடி முடிச்சு அப்புறம் சாப்பிடவே மாட்டேன். அது மாதிரி அதிகமா காரம் சாப்பிடக்கூடாது, அதிகமா வந்து இனிப்பாவும் சாப்பிடக்கூடாது, எந்த எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ம். சரி, நீங்க என்னதான் சாப்பிடுவீங்க? அதனால தான் இப்படி இருக்கீங்கன்னு நெனைக்கிறேன். சாப்பிடாம இருந்து இருந்து.
நான் நான் நடுவுல புஷ்டிக்கா தான் இருந்தேன். இந்த பப்ளிக் எக்ஸாம்க்கு ரொம்ப விழுந்து விழுந்து படிச்சு அப்புறம் கொஞ் இப்ப அப்படி ஆயிட்டேன்.
கொஞ்சம் போயிடுச்சு. குழந்தைய ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க ஆன்டி. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஓகே. அ இப்போ நீங்க நெறைய ஆடிஷன்லாம் அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட எவ்ளோ ஆடிஷன்ஸ் நீங்க அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆஹ் அது வந்து அது எவ்வளோ எப்படியோ தௌசண்ட் அப்படி இருக்கும், மேலேயே இருக்கும், அதுக்கு மேலேயே.
ஓ!
ஏன்னா நான் பாட ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே ஒரு இப்போ வந்து ஒரு ஒரு காம்படிஷன்ல அஞ்சு தான் பார்ட்டிசிபேட்னா கூட அங்கே போய் நான் சேர்ந்துருவேன். ஆஹ் அது வந்து ஒரு கப் வின் பண்றதுக்கோ இல்ல எது அதுக்கோ இல்ல, ஒரு ரெகக்னேஷனுக்கு அந்த அந்த காம்படிஷன்ஸ்லாம் போறது மூலமா நமக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ம். ம்.
அதனால எல்லா எல்லாத்துக்குமே போயிடுறது, எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துருவோம்.
saregamapa ல நீங்க ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணும்போது, உங்க கூட எவ்ளோ பேர் வந்திருந்தாங்க? அதுல நீங்க எத்தனாவதா செலக்ட் ஆனீங்க? அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ஆஹ் காலையில ஒரு ஒரு அஞ்சு மணி இருக்கும். எங்க அப்பா வந்து லைன்ல எல்லாம் போய் நின்னுட்டாரு.
ம்.
அப்போ ஆஹ் saregamapa ல சென்னைக்கு ஏழாயிரம் பேர் கிட்ட வந்திருப்பாங்க.
ஓகே.
ஆஹ் நான் வந்து அஞ்சு மணிக்கு போனோம். ஆனா நான் பாடினது ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ தான் மத்தியானம். அப்படி அப்பதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடியுது, செகண்ட் ரவுண்ட் முடியறதுக்கு நைட் பன்னெண்டு மணி அப்படி ஆயிடுச்சு.
<coughs>
அப்புறம் நிறையா திருப்பி நிறைய ஆடிஷன்ஸ்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் வந்து ஆஹ் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஜஸ்ட் அப்படியே போய் சரி எங்க நான் வந்து என்ன சொன்னேன், இல்லை நான் டென்த்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் நைன்ட்டிக்கு மேலேயாவது ஸ்கோர் பண்ணும், இல் நான் அட்லீஸ்ட் சோஷியல் அப்புறம் மேக்ஸு சயின்ஸ் மூணுத்துலேயும் சென்டம் எடுக்கணும்.
ம்.
ஏன்னா எல்லா மிஸ்ஸும் அப்படி சொல்லிட்டாங்க என்ன, அப்படியே வந்து நீ சென்டம் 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 சென்டம்னு என்னை வந்து எல்லாம் அப்படி சொன்னதுனால எனக்கும் அப்படி ஒரு இது இருந்துச்சு.
<laughs>
ஆஹ் அதனால எங்க அம்மாட்ட சொன்னேன் நான், அம்மா நான் வந்து இந்த இந்த ஆடிஷன்ல நான் ரிஜெக்ட் ஆயிடுவேன், நான் படிக்க போறேன், தயவு செய்து ஒரு டென்த்துக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு. நான் அப்படியே ரிஜெக்ட் ஆயிடுவேன்னு நினைச்சேன். ஆனா செலக்ட் ஆயிட்டேன், எப்படியும் செலக்ட் ஆயிட்டேன்.
செலக்ட்.
சரி அப்புறம் வந்து அங்க சரி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இப்படி ஒரு ஸ்டேஜ் கிடைச்சிருக்கு, நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அப்படியே மேனேஜ் பண்ணி.
உங்க அம்மா, அப்பா பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்க எப்படி நீங்க ஆல்ரெடி வெல் செட்டில்ட் ஃபேமிலியா? அது அந்த பேக்கிரவுண்ட் யூஸ் பண்ணி தான் வந்தீங்களா? இல்ல ரியலி க கஷ்டப்படுற குடும்பம்? ஏன்னா நெறைய பேர் சொல்லுவாங்க, அப்படிலாம் இருக்காது. நம்ம டிவில பார்க்கும்போது இவங்க கஷ்டப்படுற குடும்பம்னு சொல்லுவாங்க. ஆனா நல்ல பணக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நெறைய பேர் காதுபட சொல்லி கேட்டுருப்போம்.
ம்.
நீங்க எப்படி? இது உண்மைதானா?
நான் வந்து ஒரு அ ல் அதாவது மிடில் கிளாஸ்னும் சொல்ல முடியாது, கீழன்னும் சொல்ல முடியாது.
ம்.
ஜஸ்ட் அந்த மாரி ஒரு இதுல இருக்கோம்.
ம்.
அ நெறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இப்போ வரைக்குமே இருக்குது. ஸோ அத அதுக்கு அத சப்போர்ட் பண்ற மாரி தான் நான் இப்போ ஷோஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாரி ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் மட்டும் இல்லன்னா உன்ன பாடவே வைக்க மாட்டேன், அவ்ளோ டார்ச்சர் பண்ற அப்படின்னுவாங்க. அது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்குதான். அதுக்கு அத செட்டில் பண்ற வரைக்கும் இப்போ எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் பொண்ணா, எனக்கு அடுத்து தங்கச்சி தான் இருக்கா.
ம்.
இப்போ அ- அ- அப்பாவுக்கும் ரெஸ்ட் வேணும், அம்மாக்கும் ரெஸ்ட் வேணும்.
ம். ஆமா.
அதனால இப்போ நான் தான் எல்லாமே பண்றேன் வீட்டுக்கு எல்லாமே.
ஓகே. வீட்ல இவ்ளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க. நீங்களும் அவங்களுக்கு ஏத்த மாரி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்றீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆடிஷன்ல செலக்ட் ஆகி, அந்த ஸ்டேஜ்ல saregamapa ஸ்டேஜ்ல போய் மைக் பிடிக்கும்போது, அம்மா, அப்பாவோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? நீங்க பாடி முடிச்சுட்டு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அஹ் பாடி முடிச்சுட்டு வந்தோடனே என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இல்ல.
ம்.
ஆனா ஆஹ் எங்க அம்மா வந்து நீங்க எல்லா எல்லா பெர்ஃபார்மன்ஸ்லயும் பாருங்க, நான் வந்து ஜாலியா டான்ஸ் ஆடிட்டே பாடினா கூட அவங்க கீழே உட்காந்துட்டு ஐயோ எப்படியாவது வந்து கோல்டன் ஷவர் வாங்கிடணும், கோல்டன் ஷவர் வாங்கணும் அழுவாங்க அவங்க. எப்படியாவது வாங்கிடணும், எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஆஹ் நான் வந்து எப்பயுமே கோல்டன் ஷவர் வாங்கணும் அப்படி அ- அந்த இதுலயே இருந்துச்சு. அந்த ஆடிஷன்லாம் செலக்ட் ஆகும்போது எங்க அம்மா எப்படி செலக்ட் ஆயிட்ட பாப்பா அப்படி. நாங்க வந்து நான் வந்து நினைச்சது சரி ஒருவேளை செலக்ட் ஆனா எல்லா அந்த இதெல்லாம் வைப்பாங்க, மெடல் போடுவாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ம். ம்.
ஆனா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு மெகா ஆடிஷன்ல வந்து விபி சார், விபி சார்லாம் என்னோட மோஸ்ட் ஃபேவரட். அவர் சாங்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் முன்னாடி பாடுறதே எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்.
கிடு கிடு கிடுகிடுன்னு நடுங்குமே கைலாம்.
ஐயோ ஏன் கேக்குறீங்க, ஏ, நான் அப்படியே திரும்பி போயிட்டான்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ம்.
அது முன்னாடி நான் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
அஹ் அந்த பேக் ஸ்டேஜ்ல அடுத்தடுத்து கண்டஸ்டன்ஸ் போறதுக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. எனக்கு முன்னாடி பாடுறவங்களாம் செலக்ட் ஆயிட்டாங்க. ஐயோ ஆள் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு என்ன ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிலாம் நினைச்சிருக்கேன் நானு.
<laughs>
அந்த அப்படிலாம் இருந்துட்டு எனக்கு முன்னாடி பாடுவாங்களா, அடுத்து நாம தான்ற போது அப்படியே வந்து இது மாதிரி இருக்கும், அப்படியே தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும், அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கும், லைட்டு போ லைட் எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும், ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அங்க அவங்க எல்லாம் கேஷுவலா தான் இருப்பாங்க, ஆனா அவங்க எல்லாம் சீரியஸா இருக்க மாதிரியே எனக்கு தெரியும்.
ஆமா. ஃபைனல்ல நீங்க தேர்ட் ரன்னர் அப். அந்த ஒரு ஃபீல் எப்படி இருந்துச்சு? வீட்ல ஏதாவது சொன்னாங்களா? தேர்ட் ரன் அப் ரன்னர் அப் ஆயிட்டியேடி, சாம்பியன் அடிச்சிருக்கலாமே, வின் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா? இல்ல உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்ததா? நம்ம ஜெயிச்சிருக்கலாம், தேர்ட் ரன்னர் அப்பா அப்படின்ற மாதிரி?
ஆக்சுவலா நான் நான் வந்து ப்ரைஸே வாங்காட்டி கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். இப்போ வந்து ஆ எங்க அம்மா ஆனா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வந்து நான் டைட்டில் வின் பண்ணலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம்.
ஆ ஆனா அது அதுலருந்து வர்றதுக்கே எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மாசம் அது முடிஞ்சு ஷோ முடிஞ்சு ப ஒரு அஞ்சு, ஆறு மாசம் இருக்கும்னா, அந்த ஆறு மாசமும் அவங்க ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி என்ன தப்பா பாடிட்ட நீ?
ம்.
ஏன் வந்து டைட்டில் குடுக்கல? அப்படிலாம் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா வந்து ஆ அது எனக்கு வந்து நான் டைட்டில் வின் பண்ணலன்னு எனக்கு சோகம்லாம் இல்ல.
ம்.
எ எ இப்போ வந்து ஆனா நான் வந்து கமெண்ட்ஸ்லலாம் பார்க்கும்போது Rikshitha வந்து டிசர்வ்டு டைட்டில் வின் பண்றது அப்படிலாம் சொல்லும்போது, இப்போ அவங்க குடுத்திருந்தா கூட இந்த சந்தோஷம் எனக்கு வந்திருக்காது.
ம். அந்
ஏன்னா எல்லாருமே வந்து நான் அதுக்கு ஒர்த்துன்ற மாரி என்ன பண்ணிட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தான்.
ம். சூப்பர். நீங்க டைட்டில் வின் பண்ணதோட இந்த கீதாஞ்சலி சாங் பாடுனது தாங்க உங்கள தூக்கி விட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். அது வின் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு இவ்ளோ ஃபேன்ஸ் வந்திருப்பாங்களான்னு தெரியல.
ஆ, ஆமா.
இந்த பாட்டுக்கு அவ்ளோ ஃபேன்ஸ். இப்ப கூட நம்ம இந்த வீடியோல நீங்க அந்த பாட்டு பாடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த வீடியோ நல்ல வியூஸ் போகும். அந்த அளவுக்கு அவ்ளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அந்த அந்த பாட்ட நீங்க அந்த saregamapa ஸ்டேஜ்ல பாடும்போது, ஸ்ரீனி சாரா இருக்கட்டும், எல்லாரும் பண்ண அந்த ஆரவாரம் உங்கள, அதெல்லாம் எப்படி இருந்தது? அவர் சொல்லி கூட இருப்பார்ல, சித்ராம்மா தான் வந்து இப்படி பாடுவாங்கன்னு நினைச்சேன். பட் நீ வந்து அ- அவங்களுக்கு அடுத்ததா நீ இவ்வளவு சூப்பரா பாடியிருக்கியே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் எப்படி இருந்தது அவர் வாயால கேட்கும்போது?
நான் வந்து அது ரொம்ப சிம்பிளா தான் பிராக்டிஸ் பண்ணேன். ரெண்டு நாள் தான் பிராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் ஆ அப்போ பாடும்போது எனக்கு வந்து தலைவலி வேற காலையில பயங்கரமான தலைவலி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ரிஹர்சல் அப்போ எனக்கு பர்த்டே. இப்படி இப்படி ரொம்ப அந்த பாட்டு ட்ரைனிங்கு இதெல்லாம் வந்து ரொம்ப இது ஒரு மாரி இது கொல கொலன்னு தான் இருந்துச்சு.
ம்.
ஆனா கா அன்னைக்கு பாடும்போது நான் வந்து சத்தியமா நான் அவ்வளோ அது அவ்வளோ ரெகக்னிஷன்ஸ் கிடைக்கும்னு நான் சுத்தமா ஒரு பிஞ்ச் அளவு கூட நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆ அவங்க வந்து நான் வந்து ப ஃபர்ஸ்ட்டு நான் எப்பயும் அப்படியே கேஷுவலா எப்பயும் போல பாடுற மாரி அப்படியே பாடிட்டேன்.
ம்.
அந்த நான் வந்து ஹம்மிங் பாடும்போது அ சரி அது வந்து ஃபீல் வேணும், ஃபீல் வேணும்னு எல்லாரும் சொன்னனால கண்ண மூடிட்டு நான் அவள பாடிட்டேன். கண்ண தொறந்து பார்த்தா எல்லாரும் இங்க நிக்கிறாங்க. எனக்கு அப்ப எப்படி இருக்கும் சொல்லுங்க?
<laughs> ம்.
எல்லாரும் வந்து ட டக்கு டக்குன்னு அந்த பஸர்லாம் வச்சுட்டு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இப்போ நம்ம சிரிச்சுட்டு நிறுத்தி நிறுத்திடலாமா? இல்ல போயிடலாமா? அப்படிலாம் தோணுச்சு எனக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ஸ்ரீனி சார், விபி சார் அவங்கலாம் வந்து எவ்ளோ பெரிய லெஜண்ட்ஸ்.
ம்.
அப்புறம் எவ்ளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, எவ்ளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்கலாம் வந்து நான் இந்த இடத்துல இந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன ரொம்ப பெருமையா பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது அ லைஃப் டைம் அச்சீவ்மென்ட்னே சொல்லலாம். எவ்ளோ அவார்ட்ஸ் வாங்குனாலும் அது வந்து சமமாகாது. ஏன்னா அவ்ளோ சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
அந்த பாட்டை நம்ம ரசிகர் நேயர்களுக்காக ஒரு வாட்டி பாடுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
பூவே உன் பாதத்தின் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காண அழகுக்கு கவிதாஞ்சலி. உம், ஆ, உம், உம்,
ப்பா! Goose bumps. இப்பதான் தெரியுது ஸ்ரீனி சார் ஏன் வந்து அந்த வார்த்தைய சொன்னாரு அப்படின்னு.
<laughs>
செம்ம போங்க, சூப்பர்.
Thank you.
அ ஸ்ரீனி சார் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவா சார் saregamapa செட்டுக்கு வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம்.
போட்டோ ஃப்ரேம்லாம் குடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா.
அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
அ தேவா சார் அதுவுமே நான் சுத்தமா எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆ.
எதுவுமே வந்து அந் இந்த இந்த மாரி இன்சிடென்ட்ஸ்லாம் அப்படியே லைனா வரும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியுது. இது நான் மட்டும் சொல்லல, எல்லாருக்குமே தான் பொருந்தும் போல.
ம்.
நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயம் வந்து இத போட்டு போட்டு பண்ணணும், இந்த மாதிரி அது கண்டிப்பா ஹிட் ஆயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி அப்படியே மொத்தமா போயிடும்.
கண்டிப்பா. புஸ்ஸுன்னு. ஆமா.
அது அந்த அந்த மாதிரி அந்த அந்த மூமெண்ட் அப்படிதான். நான் வந்து அது வந்து அது அந்த நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதே வந்து அந்த பாட்டுக்கு தான். பாட்டுக்கு இல்ல, அந்த இடத் அந்த அந்த நேரத்துல தான் நான் பயங்கர அடிலாம் வாங்கினேன். என்னாச்சு, காலையில வந்து கில்மிஷா இருக்காங்க, அவங்க வந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம், ம்.
பட் இது சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்க, தயவு செய்து எதுவும் சொல்றாதீங்க.
<laughs>
அ- அந்த சா- சாப்பிட்டுட்டு இருந்தோம். அஹ் நான் வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அவ இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தா. நான் வந்து அஹ் இங்க வந்து என்னோட ஆன்ட்டி உட்காந்துருந்தாங்க.
ம்.
அவங்க எந்திரிச்சு போகணும்னாங்க. சரி நானும் எந்திரிச்சு தட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த மேடம் என்ன பண்ணாங்க, இப்படியே தட்டை தூக்குனாங்க, சாம்பார் என்னோட தலையிலேயே ஊத்திடுச்சு.
அச்சச்சோ! என்னங்க?
அப்ப நீங்க எப்படி இருக்கும், மேக்கப் முடிச்சிட்டீங்க, காஸ்டியூம் முடிச்சிட்டீங்க, ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைலும் முடிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தலையில சாம்பார் ஊத்துனா எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங்?
இரிட்டேட்டிங். ம்.
பயங்கரம். எனக்கு அது கூட பயம் இல்ல, தலையில சாம்பார் வச்சு எங்க அம்மா அடிப்பாங்களேன்னு எனக்கு பயம். எங்க அம்மா வந்து பக்கத்துல உட்காந்து என்ன இது கோலம் அப்படின்னாங்க.
ம்.
கில்மிஷாரு பயந்துட்டாவ, வெளியில கூட்டு போய் சாரிடி சாரிடி தெரியாம பண்ணிட்டேன்னு தலையெல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் திருப்பி ட்ரையர் போட்டு அப்புறம் அழுததெல்லாம் வந்து மேக்கப் போட்டு பூசிட்டு அப்புறம் தலைய பண்ணிட்டு திருப்பி காஸ்டியூம் எல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் போயிட்டேன்.
ம்.
சரி அதுதான் ஒரு அது ஒரு அடி, அது வந்துருச்சு.
ஆ.
அது எங்க அம்மா வந்து காலையில பயங்கர டென்ஷனா, காலையில தான் எங்க அம்மா டென்ஷனா இருப்பாங்க. அந்த நேரத்தை பார்த்து இப்படி ஒரு இருந்து வந்துச்சா அவ்வளவுதான்.
<laughs> இப்படி ஆயிடுச்சு.
எங்க அம்மா பயங்கர டென்ஷன் ஆகி அங்க ஒரு எங்க செட் இவிபில ஒரு மாந்தோப்பு மாதிரி ஒண்ணு இருக்கும்.
ம்.
என்ன எங்க திட்டணும்னா அடிக்கணும்னா அங்க நைஸா கூட்டிட்டு போயிடுவாங்க.
அங்க கூட்டு
கூட்டிட்டு போய் அப்பா சரியான திட்டு, பயங்கரமான அடி.
ம்.
அப்புறம் வந்து நான் வந்து சரி பாடணும்ல, அழுதா வாய்ஸ் போயிடும், அந்த ஒரு காரணத்தினால என்னை விட்டுட்டாங்க. விட்டுட்டு நானும் சரி வந்து உட்காந்துட்டேன்.
அப்படியே நானும் அப்படியே சும்மா இருந்துட்டு கொஞ்சம் பிரேக், லஞ்ச் பிரேக் அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஜாலி ஆயிட்டேன். ஆ சரி அப்படி அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்களா, அப்படியே செட் ஆயிட்டேன்.
ம்.
அப்புறமா போயிட்டு சரி ஒரு டவுட்டு ஒன்று இருந்துச்சு. சரி நான் ஸ்ரீராஜ் சார் என்னோட என்னோட ட்ரெயினர், அவர்கிட்ட போய் சரி கேட்கலாம் அப்படின்னு போனேன்.
ம்.
அப்போ வந்து தம்பி ராகவ் வந்தாரு. ராகவ் வந்து என்ன ஒரு போட்டோ எடுங்கக்கா அப்படின்னு.
ம்.
சரி போட்டோ எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் ராகவ் இல்ல, சாரி சாரி ராகவ் இல்ல, கில்மிஷா
ஆ. அவங்களே சாம்பார் கொட்டுனவங்களே. ஆ.
கில்மிஷா வந்து ஆஹ் அப்ப என்ன ஒரு போட்டோ எடுங்க ஸ்ரீராஜ் சார் கூட அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
நானும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமா போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி போனேன்னா பாடியில இருந்து விழுந்துட்டேன். அப்போ அப்பதான் வந்து
என்னங்க இவ்ளோ சம்பவம் பண்ணியிருக்கீங்க? ஆ.
அப்பதான் நல்ல வேளை ராகவ் புடிச்சிட்டான், இல்லைன்னா அவ்வளவுதான் நானு. அந்த மாதிரி அப்படிலாம் ஆயிட்டு அது வேற வந்து இது பார்த்தா அடுத்து அது அது நடந்து ஒரு ரெண்டு பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் நான் பாடணும்ன்றாங்க.
<laughs> சுத்தம்.
என்ன என்ன நீங்க நினைப்பீங்க?
<laughs>
நான் வந்து சரி நல்லா நான் இவர் முன்னாடி இருக்கு ஏதாவது பாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஆக்சுவலா ஒரு பிரேக்கப் சாங்.
ம்.
அது நான் வந்து சந்தோஷமா தான் பாடிட்டு இருந்தேன் ரிஹர்சல் வரைக்கும்.
ஆ. <laughs>
அங்க வந்துட்டு பயங்கரமா வந்து பயங்கர ஃபீலிங்கோடு நான் என்ன பண்ணேன் ஒன்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு முடிச்சுட்டா. பாடி முடிச்ச உடனே எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்களா, எனக்கு பயங்கர அழுவையா வந்துருச்சு. நம்ம என்ன நம்ம
இவ்ளோ போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல பாட்டு பாடிட்டோமே.
ஐயோ அப்படின்னு. அது நான் சுத்தமா அது ஏதோ பிராக்டிஸ் பண்ண ஃப்ளோல வந்திருக்கும் போல, அது நான் அப்படியே மேனேஜ் பண்ணி பாடிட்டேன்.
சூப்பர். saregamapa முன்னாடியும், saregamapa முடிச்சதுக்கு அப்புறமும் லைஃப் எப்படி இருக்கு? அந்த லைஃப் எப்படி இருந்தது? இப்போ இப்போ நீங்க வாழ்ந்துட்டு இருக்க லைஃப் எப்படி இருக்கு?
ஆஹ் இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை. காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் பாரமில்லை. யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.